Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் பக்தி ஞான மார்க்கத்தில் அதன் இடம். மோக்ஷ காரண சாமக்ரியாம் பக்திரேவ கரியசி ஸ்வஸ்வரூபானுசந்தானம் பக்தி ரித்யபிதீயதே. முமுக்ஷு மோட்சத்தை விரும்புபவன் அந்த மோட்சத்தை அடைவிக்க பல சாதனங்கள் உபகரணங்கள் இருக்கின்றன. ஸ்ரவண மனன நித்தியாசனங்கள் அப்படிப்பட்டவைதான். இதுவரை சொன்ன சாதனா சதுஷ்டயத்தின் அங்கங்கள் எல்லாமும் மோட்சம் ஏற்பட காரணமான உபகரணங்கள்தான். அவற்றையெல்லாம் சாமக்ரி என்று சொல்வது. சாமக்ரியை என்று தப்பாக சொல்கிறோமே, அது கிரியைக்கும் இதற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. கிரீ என்று முடியும் வார்த்தையாக சாமக்ரி என்று சொல்ல வேண்டும். ஒரு விஷயத்தில் பிரயோஜனப்படுகிற எல்லா அவசியமான வஸ்துக்களையும் சேர்த்து சாமக்ரி என்பது. உபகரணம் என்ற அர்த்தத்தில் அதையே சொல்வது வழக்கம். இங்கே மோட்ச காரண சாமக்ரியாம் என்கிற இடத்தில் மோட்சம் உண்டாக காரணமான உபகரணங்களில் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். கரியசி என்றால் கணம் வாய்ந்தது. அஷ்டமா சித்திகளில் ஒருவர் அப்படியே கல்லு மாதிரி கனத்து போகும் சித்திக்கு கரிமா என்று பேர். கரியசி என்றால் கனமானது, கனமானது என்றால் முக்கியமானது, சிரேஷ்டமானது என்று உள்ளர்த்தம். கனவான் என்ற இடத்தில் அப்படித்தானே அர்த்தமாகிறது. மோட்சத்திற்கு காரணமான உபகரணங்களில் சிரேஷ்டமானது என்று எதை சொல்கிறார் என்றால் இங்கேதான் பக்தியை கொண்டு வந்து விடுகிறார். இந்த ஆச்சாரியாலே வகுத்து கொடுத்த கிரமத்தில் சாதன சதுஷ்டயம், அப்புறம் சிரவண மனன நிதித்தியாசனங்கள், அதோடு அந்த வழி பூர்த்தி என்று பொதுவாக நினைக்கப்பட்டாலும் இங்கேயோ அவர் அதில் இல்லாத பக்தியை திடுதிடுப்பென்று கொண்டு வந்துவிட்டு அதுதான் முக்கியமான உபகரணம் என்கிறார். பக்தி ஞானம் என்று வெவ்வேறாகவே வைத்த இரண்டு வழிகளில் ஞான வழியை உபதேசிக்கும் அத்வைத ஆச்சாரியாராகத்தான் அவர் இந்த விவேக சூடாமணியை எழுதி அதில் சாதனாக்கிரமம் சொல்கிறார். அப்படியிருந்தும் பக்திக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்கிறார். மோட்சத்திற்கு முக்கிய சாதனம் பக்தி என்கிறார். அவர் வழக்கமாக சொல்வதாக லோகத்திற்கு சுப்பிரசித்தமாக தெரியும் ஞான மார்க்கத்திலும் பக்திக்கு அடியோடு இடம் இல்லாமல் இல்லைதான். ஆனால் எங்கே இடம் என்றால் ரொம்பவும் ஆரம்பத்தில் அடிநிலையில்தான். அதாவது சாதன சதுஷ்டயம் ஆரம்பிப்பதற்கும் முன்னாடி அவருடைய ஞான காலேஜில் அட்மிஷன் கேட்பதற்கு முந்தியே முடித்திருக்க வேண்டிய ஸ்கூலில் தான் கர்மாவும் பக்தியும் சப்ஜெக்டுகள்.
ஞான மார்க்கத்தில் போவதற்கு தகுதி சுத்தமான ஒருமுகப்படக்கூடிய சித்தம். அதை சம்பாதித்து கொண்ட அப்புறம்தான் இந்த வழியில் பிரவேசிக்கலாம். அந்த சம்பாதனைக்காகவே சித்தத்தை சுத்தி பண்ணிக்கொள்ள நிஷ்காமிய கர்மாவையும் ஒருமுகப்படுத்த பக்தி உபாசனையையும் வைத்தார். அதாவது பக்தி என்பது அத்வைத சாதனையில் ரொம்பவும் தள்ளி பகிரங்க சாதனம் எனப்படுவதாகவே நினைக்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. சாதனங்களில் அந்தரங்கம் பகிரங்கம் என்று இரண்டு. அந்தரங்கம் என்பது லட்சியத்தை அடைவிப்பதில் நேரடியாக டைரக்டாக உதவுவது, இன்டர்னல் என்று படிப்பாளிகள் சொல்கிறார்கள். பகிரங்கம் மறைமுகமாக தள்ளி அப்படி இருப்பது, எக்ஸ்டர்னல் என்பது. ஒரு விருந்து நடக்கிறதென்றால் அதற்கு நேர் காரணம் விருந்தை நடத்துகிறவரும் அந்த விருந்துக்கு காரணமான வைபவமும் இவை அந்தரங்கம். அதில் பிரயோஜனமாகும் சாப்பாடு தினுசுகள் கிடைப்பதற்கு பயிர் பண்ணிய விவசாயி, ப்ரொக்யூர் பண்ணிய ஆஃபீஸர், விற்பனை பண்ணிய கடைக்காரர்கள், சமைத்து போட்ட பரிசாரகர், பாத்திரம் கொடுத்தவர் எல்லாம் காரணம்தானே. இவர்களில் பரிசாரகரை பாத்திரக்காரரை வேண்டுமானாலும் அந்தரங்க லிஸ்டில் சேர்க்கலாம். மற்றவர்கள் மறைமுக காரணமான பகிரங்கத்தில் வருபவர்களே. இப்படி மோட்சத்திற்கு அந்தரங்க சாதனம் என்று ஞானத்தையே சொல்லி அந்த ஞானம் உண்டாக ரொம்பவும் அந்தரங்க சாதனமாக சிரவண மனன நிதித்தியாசனங்களையும் அந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் அந்தரங்கம் என்றே சொல்லும்படியாக சாதனா சதுஷ்டயத்தையும் வைத்து இதற்கெல்லாம் தள்ளி பகிரங்க சாதனமாகத்தான் கர்மாவையும் பக்தியையும் அத்வைத சம்பிரதாயத்தில் வைத்திருக்கிறதென்று பிரசித்தம். அப்படி இருக்க இங்கே அந்த அத்வைத பிரதிஷ்டாபனாச்சாரியாலே பகிரங்க சாதனமான பக்தியை சாமக்ரீகளில் கரியசி என்று ரொம்பவும் அந்தரங்க ஸ்தானத்தில் கொண்டு வந்து விட்டிருக்கிறார். எப்படி? என்ன அர்த்தம்? நான் பாட்டுக்கு சொல்லிக்கொண்டு போவதில் அத்வைத பீடத்து சுவாமிகள் அத்வைதம் சொல்லப்படாதா என்று நினைத்தது போக நிறுத்த மாட்டாரா என்கிற அளவுக்கு தொணப்பிக் கொண்டு போவதில் முதலிலேயே சொன்ன ஒரு விஷயம் சில பேருக்காவது ஞாபகம் இருக்கலாம். ஸ்ரத்தையிலேயும் பக்தியிலேயும் லோயர் ஹையர் என்று இரண்டு கிரேட் சொன்னதுதான். ஸ்கூல் சப்ஜெக்டாக சித்த ஒருமுகப்பாட்டிற்கு பக்தியை சாதனமாக சொன்னது லோயர் கிரேட். அங்கேதான் பக்தி பகிரங்க சாதனமாக இருப்பது. இப்போது காலேஜ் முடித்து பிஹெச்டி சேர வேண்டிய சமயத்தில் சாமக்ரியாம் கரியசி என்று சொல்லும் பக்தி ஹையர் கிரேட்.
அந்தரங்க சாதனமாகவே இருப்பது. இதற்கு மேலே ஹையஸ்ட் ஆகவும் ஒரு பக்தி உண்டு. அது அத்வைத சித்தியே அடைந்துவிட்ட ஞானி பண்ணுவது. அதை பற்றி ஏன், எதற்காக பண்ணுகிறான், எப்படி பண்ணுகிறான் என்பது அவனுக்குத்தான் தெரியும். அல்லது அவனுக்கும் கூட தெரியாமல் அவனை அப்படி பிரேமையில் உருக பண்ணுகிற ஈஸ்வரனுக்குத்தான் தெரியும். அது நம்முடைய பிரசங்கத்திற்குள் வராத விஷயம். பிரசங்கத்திற்குள் வருவது மோட்சத்திற்கு அந்தரங்கமான கரியசான உபகரணமாக சொல்லும் பக்திதான். இதை ஏன் இங்கே கொண்டு வந்து விட்டார் என்று தெரிந்து கொள்வதற்கு பக்தி என்றால் என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பக்தி என்றால் என்ன? பக்தி என்றால் பரமாத்மாவை சகுணமான சாகாரமான உருவம் கொண்டதான ஒரு தேவதாமூர்த்தியாக நினைத்து அன்பு செய்வது என்பதே பிரசித்தமான பொது அபிப்பிராயம். சும்மா மானசீகமாக அன்பு செய்வதென்றால் முடியவில்லை என்பதால் பூஜை, ஆலய தரிசனம், ஸ்தோத்திர பாராயணம் என்றெல்லாம் காரியத்தை சேர்த்து செய்வது என்று வைத்து கொண்டிருக்கிறோம். அது சரிதான், தப்பென்று சொல்ல முடியாது. ஆனாலும் ஹையர் கிரேடில் நினைக்கிற போது சாகாரமாக, அதாவது உருவமாக பரமாத்மாவை ஒரு தேவதையாக நினைத்தால்தான் அன்பு செய்ய முடியும் என்றில்லாமல் நிராகாரமான அருவமான பரமாத்மாவாக அவன் இருக்கும்போதும் அன்பு செய்ய பழகி அதில் தேர வேண்டும். சாகாரமாயுள்ள போது இப்படி இப்படி கண்ணு, மூக்கு, கை, நாலு கை, எட்டு கை, இப்படி இப்படி வஸ்திர பூஷணங்கள் என்று கண்ணுக்கு தெரிவதாலும் அந்த மூர்த்தியின் குண கணங்களையும் மகிமைகளையும் பரம கருணையையும் புராணங்கள், ஸ்தோத்திரங்கள் முதலியவை தெரிவிப்பதாலும் அப்படிப்பட்ட ஒரு மூர்த்தியிடம் அன்பு வைக்க முடிகிறது. அன்புதான் பக்தி. பல தினுசான அன்புகளில் ரொம்ப உசந்ததாக ஈஸ்வரனிடம் வைக்கும் அன்பே பக்தி. கண்ணுக்கு இன்பமளிக்கும் ரூபம், மனசுக்கு இன்பமளிக்கும் குணங்கள் கொண்ட சகுன மூர்த்தியிடம் அன்புருவான பக்தி வைப்பதென்றால் சுலபமாக முடிகிறது. ஆனால் ரூபமே கிடையாது, மனசுக்கும் பிடிபடாது என்று இருக்கும் நிர்குண பரமாத்மாவிடம் அன்புவை என்றால் எப்படி என்று தோன்றலாம். நம் நிலையில் அது முடியாமல் இருக்கலாம். இருந்துவிட்டு போகட்டும். நமக்குண்டான மட்டில் ஒரு சாகார மூர்த்தி, பூஜை, சேத்ராடனம் என்று பண்ணிவிட்டு போவோம். ஆனால் சாதன சதுஷ்டயத்தில் முன்னேறி சமஸ்கிருதமான, அதாவது ரிஃபைண்ட், பண்பட்ட பண்பட்ட என்பது நல்ல வார்த்தை, யோசித்தால்தான் வருகிறது. பண்பட்ட சாதகர்களால் நிராகாரத்திடமும் நிர்குணத்திடமும் கூட அன்பு வைக்க முடியும். ஏனென்றால் அந்த ஸ்டேஜில் எதனிடம் அன்பு என்றோ அந்த எதுவோ ஒன்றிடம் நல்ல ரூபம், குணம், லீலை என்றெல்லாம் இருப்பதே அதனிடம் நமக்கு அன்பை உண்டாக்கும். இப்படி ஒன்று வெளியில் இருந்தாலே அதன் பொருட்டாக நம்மிடம் அன்பு உண்டாகும். இல்லாவிட்டால் இல்லை என்றோ விஷயம் போகாமல் தானாகவே சுவாபாவிகமாக அன்பு உண்டாக முடியும். முடியக்கூடிய அதை வாஸ்தவமாகவே சாதிக்காவிட்டால் அந்த பண்பட்ட நிலையிலே கூட அத்தனை சாதனையையும் அகங்காரத்தில் போய் முட்டிக்கொண்டு முடிந்துவிடும். செய்த சாதனைக்காக மோட்ச சித்தி கிடைக்கும்தான் என்றாலும் அது இப்போது என்றில்லாமல் எப்போதோ கோடி கோடி வருஷத்திற்கப்புறம் ஏற்படக்கூடிய ஆத்தியந்திக பிரளயத்தின் போதுதான் கிடைக்கும்படியாக தள்ளி ரொம்ப தள்ளி போவதாக ஆகிவிடும். இப்போது நான் சொன்ன அகங்காரம் என்ன, ஏதோ ஒரு பிரளயம் என்ன என்பதற்கு அப்புறம் வருகிறேன். முதலில் அன்பு என்னவென்று தெரிந்து கொள்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரிவ மகிமை, மகாபெரிவ அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமதேனு சங்கர, காமாட்சி சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.